வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை சர்வாதிகாரி. வாங்க கதையை தொடரலாம்.
இப்படி மந்திரியோட அக்கிரமம் ஒரு பக்கம் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்க, அதே மணிப்புரியில இன்னொரு வீட்டுல பூஞ்சோல ரொம்ப சோகமா உட்கார்ந்திருக்காங்க. இருக்காதா பின்ன, திரும்பவும் போர்னா போன கணவனை எப்பதான் பார்க்க முடியுங்கிற வருத்தம் அவங்களுக்கும் இருக்கும் தானே. அங்க வர்ற சிவகாமி அம்மா, இவங்கதான் பிரதாப வீரனோட அம்மா. பூஞ்சோலைய பார்த்து, என்ன பூஞ்சோலை, உனக்கு மட்டும்தான் வருத்தமா? வீட்டுக்கு வீடு கவலைதான், நம்ம துக்கப்படுறதால என்ன நடந்துட போகுதுன்னு சொல்றாங்க. அப்ப கற்பகம், அதான் பிரதாப வீரனோட முறப்பொண்ணு, பூஞ்சோலைக்கு அந்த மந்திரிக்கு சண்டைனா சுண்டக்கா குழம்பு மாதிரின்னு சொல்ல, அதை கேட்டு சிவகாமி அம்மா பெருமூச்சு விட்டபடி அவங்க ரெண்டு பேரையும் சாப்பிட வர சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. கற்பகம் பூஞ்சோலைய எவ்வளவோ கூப்பிட்டும் பூஞ்சோலை தனக்கு சாப்பிட வேணாம், பசிக்கல அப்படின்னு மறுத்துடுறாங்க. அப்ப வெளியே இருந்து ஒரு குரல், எனக்கு பசிக்குதேன்னு ஒரு பிச்சைக்காரன் குரல் கொடுக்கறான். ஆனா அது நிஜ பிச்சைக்காரன் இல்ல, ராணுவத்துல இருந்து தப்பிச்சு வந்த வைராக்கியம் தான் அது. ஆனா அந்த மேட்டர் பூஞ்சோலைக்கும் தெரியாது, கற்பகத்துக்கும் தெரியாது. அம்மா கொஞ்சம் போடுங்கம்மா தாயேன்னு குரல் கொடுக்க, உள்ள இருந்த கற்பகம் கோவமா, யாருடா அவன் அப்படின்னு கேக்குறாங்க. பிச்சைக்காரம்மா அப்படின்னு பதில் சொல்றார் வைராக்கியம். அதுக்கு பூஞ்சோலை, பிச்சைக்காரன் இல்லாம பிரபுவா சோறு கேப்பா, போ போன்னு பூஞ்சோலை விரட்ட, புண்ணியம் உண்டு கொஞ்சம் போடுங்கம்மான்னு வைராக்கியம் திரும்ப கெஞ்ச, ஏன் வயிறு நிறைய போடுறான் வா உள்ளன்னு கற்பகம் நக்கல் பண்ண, அதையே சாக்கா வச்சுக்கிட்டு உள்ள வர்றார் வைராக்கியம். பிச்சைக்காரனுக்கு வாய் வேறையான்னு பூஞ்சோலை உள்ள வந்த வர மேலையும் கீழையும் பார்க்க, பிச்சைக்காரன் என்ன ஊமையா அப்படின்னு வைராக்கியம் கேட்க, அடச்சி போ அப்படின்னு பூஞ்சோலை விரட்டுறாங்க. அவர் போகாம அங்கே இருக்க பூஞ்சோலை மரியாதையா போறியா இல்லையான்னு கேட்டுட்டு அவர் கையில வச்சிருந்த மூட்டைய தூக்கி கீழே வீசுறாங்க. போக மாட்டேன், என்ன பண்ணுவியா அப்படின்னு வைராக்கியம் கேட்க, அதுக்கு பூஞ்சோலை தாடிய பிச்சு கையில கொடுத்துடுவேன் அப்படின்னு சொல்ல, எங்க என்னோட தாடியில கைய வை பாக்கலாம் அப்படின்னு வைராக்கியம் சவால் விட, ஓஹோ பிச்சைக்கார பயலுக்கு இவ்வளவு திமிரா அப்படின்னு கோவத்தோட சொல்லிட்டு வைராக்கியத்தோட தாடிய பிடிச்சு இழுக்க, அது அப்படியே கையில வந்துடுது. அத பார்த்த கற்பகத்துக்கும் பூஞ்சோலைக்கும் பயங்கர ஆச்சரியம். அட வைராக்கியம் நீயான பூஞ்சோலை ஆச்சரியத்தோட கேட்க, வைராக்கியம் இது என்ன வேஷம்னு கற்பகம் கேட்க, நம்ம தேசம் இருக்கிற நிலைமை அப்படின்னு சொல்றார் வைராக்கியம். அதுக்கு கற்பகம், நல்ல வேளை நீ மட்டும் வரலைன்னா பூஞ்சோலை உயிரையே விட்டு இருப்பான்னு நக்கல் பண்ண, அப்படியா பூஞ்சோலை அப்படின்னு வைராக்கியம் அவங்களோட கையை பிடிச்சுக்கிட்டு பக்கத்துல போக அவங்கள தள்ளி விடுறாங்க பூஞ்சோலை. என்னடி அதுக்குள்ள நடிக்கிற அப்படின்னு கற்பகம் ஃப்ரெண்டை கிண்டல் பண்ணிட்டு வைராக்கியத்தை பார்த்து பிரதாப் சௌக்கியமா அப்படின்னு ஒரு மாதிரி நெளிஞ்சுக்கிட்டே வெக்கப்பட்டுக்கிட்டே கேக்குறாங்க. உடனே பூஞ்சோலை, ஆமா ஆமா அத முதல்ல சொல்லிடு, அத்தான பாக்காம தவிக்கிறா அப்படின்னு கற்பகத்தை இடிக்கிறாங்க பூஞ்சோலை. போடி அப்படின்னு அவங்கள வெக்கப்பட்டு தள்ளிட்டு, வைராக்கியம் அவர் ஏன் உன் கூட வரல அப்படின்னு கற்பகம் கேட்க, நான் வந்த மாதிரி அவரால வர முடியாது அப்படின்னு அவர் பெரிய ரகசியம் மாதிரி சொல்றார்.
நீ எப்படி வந்த அப்படின்னு கற்பகம் கேட்க, நான் குறுக்கு வழியில வந்தேன் அப்படின்னு சொல்றார் வைராக்கியம். குறுக்கு வழியா அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒண்ணும் புரியாம கேட்க, அட சொல்லிக்காம ஓடி வந்துட்டேன் அப்படின்னு வைராக்கியம் சொல்ல, பூஞ்சோலை அவரோட மண்டையில ஒரு போடு போட்டுட்டு இப்படியா பண்ணுவ அப்படின்னு கேட்க, உடனே வைராக்கியம் வேற எப்படி பண்றதா, எங்க பார்த்தாலும் உன் நினப்பு தான், கத்திய பார்த்தா உன்னோட அருவாமனை ஞாபகம் வருது, தோட்டா குண்டுகளை பார்த்தா உன்னோட கண்ணு ஞாபகம் வருது, ரெட்டை குழாய் துப்பாக்கிய பார்த்தா உன்னோட மூக்கு முன்னாடி வந்து நிக்குது, அட அதுதான் போகட்டும், அந்த பீரங்கி வாய் கூட ஓ வாயாட்டமா இருக்கு அப்படின்னு அவரோட ஸ்டைல தன்னோட ஏக்கத்தை வர்ணிக்க கற்பகத்துக்கு சிரிப்பு தாங்கல, பூஞ்சோலைக்கோ எரிச்சல் தாங்கல. சரி சரி வாயை மூடு, நீயும் உன்னோட முகரக்கட்டையும் சொல்லி நறுக்குன்னு அவருக்கு ஒரு கொட்டு வைக்கிறாங்க பூஞ்சோலை. அதே சமயம் ராணுவ முகாம்ல ராணுவத்தை கலைக்க மன்னர்கிட்ட இருந்து உத்தரவு வரலையேன்னு உக்கிரசேனர் ரொம்ப டென்ஷனா குறுக்கு நெடுக்குமா நடப்போட பக்கத்துல நின்னு பாத்துக்கிட்டு இருக்கார் பிரதாபன். வீரர்கள் எல்லாம் வீட்டுக்கு போக துடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பிரதாபன் சொல்ல, நானும் அரசரோட உத்தரவுக்காக தான் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு உக்கிரசேனர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ஒரு வீரன் மந்திரியோட தூதுவனோட உள்ள வர்றார். மந்திரியோட தூதுவன் அந்த வீரன் அறிமுகப்படுத்த அந்த தூதுவன் தளபதியை வணங்கிட்டு தான் கொண்டு வந்திருந்த உத்தரவை உக்கிரசேனர் கிட்ட கொடுக்கிறார். உடனே ரொம்ப சந்தோஷமா பிரதாபனோட தோளை தட்டிட்டு, பிரதாப் பாத்தியா மன்னரோட உத்தரவு வந்துடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷத்தோட சொல்றார் தளபதி. அவசரமா தளபதி அந்த உத்தரவை பிரிக்க பிரதாபன் ரொம்ப மகிழ்ச்சியோட அப்படின்னா நம்ம எல்லாரும் இன்னைக்கே வீட்டுக்கு போகலாம்னு சொல்ல, அந்த உத்தரவை படிச்ச தளபதிக்கோ பயங்கர ஷாக். ஒரு செகண்ட் தன்னை சுதாரிச்சுட்டு அந்த தூதுவனை போக சொல்றார் தளபதி. தூதுவனோட அந்த வீரனும் வெளியே போக நம்ப முடியாம அந்த உத்தரவையே பாக்குறார் தளபதி. தளபதியோட அமைதியை கவனிக்கிற பிரதாபன் அவரை பார்த்து என்ன முகம் மாறிடுச்சுன்னு கேட்க, மாறாம என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தரவை தூக்கி வீசுறார் தளபதி. அந்த உத்தரவை எடுத்து படிக்கிறார் பிரதாபன். ரத்னபுரி மேல பௌர்ணமி அன்னைக்கு படையெடுக்கணுமா அப்படின்னு கோவத்தோட தளபதி சொல்ல, அந்த உத்தரவை படிக்கிற பிரதாபன் சேனை வீரர்களோட துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்றார். இல்ல நம்ம நாட்டுக்கு தான் துரதிருஷ்டம் அப்படின்னு தளபதி சொல்லிட்டு அவசரமா அந்த ரூமோட கதவை திறந்து குமார்னு கூப்பிட வெளியே காவல் காத்துக்கிட்டு இருந்த வீரன் உள்ள வர்றார். அவர்கிட்ட நான் கூப்பிட்டதா உபதளபதி நந்திவர்மனை உடனே வர சொல் அப்படின்னு உத்தரவு போடுறார் தளபதி. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இன்னொரு யுத்தத்தை நடத்த முடியாதுன்னு உறுதியா தளபதி சொல்லிட்டு இன்னைக்கு சாயங்காலமே நாம தலைநகருக்கு புறப்படுறோம், பிரயாணத்துக்கு எல்லா ஏற்பாட்டையும் செய்யின்னு பிரதாபனுக்கு உத்தரவு கொடுக்கிறார் தளபதி. தளபதியோட ஆணைய உடனே நிறைவேற்ற கிளம்புறார் பிரதாபன். பிரதாபன் போனதுக்கு அப்புறம் உபதளபதி தளபதி ரூமுக்குள்ள வர்றார். அவர் முன்னாடி அந்த உத்தரவை தூக்கி வீசி இதை பாருங்கன்னு சொல்றார் தளபதி. அதை படிச்சு பார்த்துட்டு ஆச்சரியத்தோட நம்ப முடியலையேன்னு உபதளபதி சொல்ல, மகாராஜாவை பார்க்க நான் உடனடியா தலைநகருக்கு புறப்படுறேன், நான் திரும்புற வரைக்கும் நீங்க தான் தளபதி, நான் புறப்படுற விஷயம் ரகசியமாவே இருக்கட்டும், எல்லாம் நன்மையா முடிஞ்சிடுச்சுன்னா ராணுவத்தை கலைக்கிற உத்தரவோட ஒரு வாரத்துக்குள்ள திரும்பி வரேன்னு தளபதி சொல்றார். உங்களோட விருப்பம் போல செய்யுங்க, ஆனா அரசரை பாக்குறது அவசியம் தானான்னு உபதளபதி கேட்க, அவசியம் மட்டும் இல்ல அவசரம்னு சொல்லிட்டு தளபதி கிளம்ப உபதளபதி நல்லதுன்னு ஒத்துக்கிறார். தளபதியோட இந்த முயற்சி வெற்றி பெறுமா? இந்த விஷயம் மட்டும் மந்திரிக்கு தெரிஞ்சா என்னவாகும்? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.